வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல நேற்று வீடியோ போட்டாங்களேங்க. TN 20 CL 4866 வண்டி டாடா இண்டிகோ கொடுத்துட்டுங்க. நேற்று நைட்டு போட்டு காலையில 5 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. நான் வரத்துக்கு 8:30 மணி ஆயிடுச்சு.
கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரில இருந்து வந்திருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், 1.5 வருஷமா ஃபாலோ பண்றாரு. வந்தாரு, வந்ததுக்கு நான் நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். சுத்தமான வண்டி. ஆனா இந்த வண்டிக்கு நிறைய பேர் வந்துருந்தீங்க, மன்னிச்சிருங்க. வண்டி கொடுத்துட்டேன். இந்த வண்டி சேல் ஆயிடுச்சு. உடனே இப்போ வீடியோ போட்டுறேன். நான் கால் வந்துனுங்க, நான் கால் பண்ணி சொல்லிடுறேன். யாருன்னா வர்றது ரெடி இருந்தாலும் வண்டி வித்துட்டேன். டாடா இண்டிகோ போட்டது கொடுத்துட்டேன், பேசி கொடுத்துட்டேன். இப்போ புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்க
மூணு பேரும்.
பேசுப்பா.
கிருஷ்ணகிரிலேருந்து வரோங்க. நல்லபடியாக நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
இன்ஜின் எப்படிப்பா இருக்கு?
நல்லா இருக்குங்க.
இந்த ஏசிலாம் ஒர்க்கா?
சரிப்பா, பொறுப்பா வச்சுங்க.
எல்லாமே நல்லா இருக்குங்க.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், நல்லபடியா வச்சுங்க.
ரொம்ப சந்தோஷம்.
வீடியோ போட்டு ஒரு நாள் கூட நிக்கலங்க. நைட்டு போட்டது 10 மணி நேரத்துக்குள்ள சோலோட்டு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், தெளிவா இருந்துச்சு, கொடுத்துட்டேன்.
ஏ ஃபோன் எடுத்து.
அடுத்தது ஸ்கார்பியோ இருக்கு, அதுவும் இருக்கு நம்மள்ட்ட பாருங்க. வண்டி தந்தா நல்லா தருவேன், இல்லை தரமாட்டேங்க. தரமான பொருள் கொடுப்போம், இல்லை கொடுக்க மாட்டோம். நம்ம இனோவா வந்து நம்ம ஃபேமிலி தான் வெளியே போயிருக்காங்க, வந்துருவாங்க. மதியத்துக்கு மேல இனோவா வந்துடும். இப்போ இனோவா உங்களுக்கு வீடியோ தெரியாது, ஏன்னா நம்ம ஃபேமிலி தான் எடுத்துன்னு போயிருக்காங்க. ஒரு சின்ன வேலையா வந்துருவாங்க. ஒரு 100 கிலோமீட்டர்ல போயிருக்காங்க. இப்போ இண்டிகோ சூப்பரா இருந்துச்சு, கொடுத்துட்டேன். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் உண்டோ எல்லாமே பக்காவா இருந்ததுங்க. எல்லாமே கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க. சேஸ் நம்ம கூட செக் பண்ணி சொல்லிட்டேன். கரெக்டா இருக்காப்பா? கரெக்டா இருக்கா? சரிப்பா, எடுத்துன்னு போங்க பொறுப்பா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். டாடா இண்டிகோ கொடுத்துட்டேன். இந்த வண்டியை நம்பாதீங்க, வேற வண்டிங்க இருக்கு. இண்டிகா இருக்கு, ஆல்டோ இருக்கு, டாடா ஜெஸ்ட் இருக்கு, இதான் இருக்குது. நிறைய வண்டிங்க போயிடுதுங்க. வந்தா உடனே வித்துறேன். வார்த்தை சொன்ன மாதிரி சொன்ன நேரத்தை சொன்ன நான் ஒரு நாள் கூட வந்து நிக்காது. சீக்கிரம் சொல்றேன்னு கொடுத்துட்டேன். Bismillah Carsஐ நம்பி வாங்க. நிறைய பேர் வரும், வீடியோ பார்த்துட்டு வாங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாமே கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இன்னொன்று விஸ்டா சொன்னாங்கல்ல, இந்த வண்டி தாங்க. 83 83 வண்டி சூப்பரா இருக்கும். சீட் கவர்லாம் சரியா இருக்கும். இன்னும் ஆடு போடல, ஆடு பிடிக்கிறேன். வீல் கப் மாட்டி ஆடு பிடிக்கணும். இந்த டாப் மாடலு ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். வண்டி பாருங்க, செம லுக்குங்க. இது ஃபுல் ஆப்ஷனு எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு தெளிவான வண்டி வந்திருக்கு விஸ்டால. அப்டேட் பண்றேன், இன்னும் வீடியோ போடல நான். ஆனா உள்ள பாருங்க, அந்த டேஷ்போர்ட்ல இருந்து எல்லாமே செம்ம லுக்கா வச்சிருக்காங்க வண்டியை. அப்டேட் பண்றேங்க. இந்த வண்டி அப்டேட்ல வந்துடும். இன்னைக்கு மதியத்துக்கு மேல வீடியோ வரும் பாருங்க. Bismillah Carsல கொடுத்தா நல்லா போய் கொடுப்போம். இது கூட ஒரே நாள்ல வித்துரும். பக்கா வண்டி, Tata Vista, full option, AC, power steering, power window, central lock, back வைப்பரோட இருக்கு. வண்டி தெளிவா இருக்குங்க. 4 பவர் விண்டோ வந்துடும், எல்லாம் வந்துடும். இது வீடியோ போடுற இடமே காலி ஆயிடுச்சுங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. Bismillah Carsஐ பாக்குறவங்களுக்கு எப்பவுமே சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா இந்த வண்டி கொடுக்க மாட்டோம். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்றோம், டெய்லியும் கொடுக்குறோம். வீடியோ பாருங்க. நன்றிங்க.
டெலிவரி ஆகுது பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். கிருஷ்ணகிரில இருந்து டூ வீலர்லயே வந்திருக்காங்க. வந்துட்டு டெலிவரி எடுத்துன்னு போறாங்க. Bismillah cars நம்பினா நல்ல பொருள் வரும் எப்பவுமே. அதை ஞாபகம் வச்சுங்க. எப்பவுமே அந்த நல்ல பொருள் வரும். வரலன்னா நம்ம போட மாட்டோம். நல்லா இருந்தா மட்டும் வீடியோ போடுவோங்க. அந்த விஸ்டா கூட வீடியோ போடுறேன். வீடியோ பாருங்க, என்ன மாதிரி இருக்கும் பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள். பொறுமையா போங்கப்பா. சரிப்பா, நன்றிப்பா. கிளம்பிட்டாங்க, அவங்களும் கிளம்புறாங்க. சரிப்பா, போயிட்டாங்கப்பா. பைக்லயே வந்தாங்க. பாவம் 5 மணிக்கு வந்தாங்க. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தேங்க. 8 மணிக்கு தான் ஆபீஸ்க்கு வர முடிஞ்சிச்சு. வந்த உடனே ஃபர்ஸ்ட் உட்கார வச்சு அவருக்கு டெலிவரி கொடுத்துட்டேன். நம்மளை நம்பி வந்தாங்க, எத்தனை போடணும்னு கொடுத்துட்டேன். வேற வண்டி இருந்தா கால் பண்றேன். வீடியோ பார்த்துட்டு வாங்க. வீடியோ பாருங்க. நன்றிங்க.